Hi viewers, welcome to Nimmis Tasty Veg cooking. இன்றைக்கி நம்ம வந்து வித்தியாசமான முறையில் thakkalithannichutney. இது வந்து எப்படின்னா கோயம்புத்தூரில் ரொம்ப நல்லா பண்ணுவாங்கம்மா. இது கோயம்புத்தூருக்கு ஸ்பெஷல்னு சொல்கிறா அப்படிங்கிறதுனால நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ அந்த தக்காளி தண்ணி சட்னியை நம்ம எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? முதல்ல அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துருவோம். thakkalithannichutney, அதுக்கு வந்து நான் எங்காத்துக்கு அளவுக்கு 4 2 6 தக்காளி எடுத்துட்டுருக்கேன். இது கிட்டத்தட்ட அரை கிலோ பக்கம் இருக்கும். அதுக்கு 3 பெல்லாரி வெங்காயம், 6 தக்காளிக்கு 3 வெங்காயம், பாதிக்கு பாதி நீங்கள் எடுத்துக்கணும். அப்புறம் தேவையான அளவு ஜலம், இது வந்து வேக வைக்கணும், அதுக்கு ஜலம் எடுத்துட்டுருக்கேன். நல்லெண்ணெய், உப்பு தேவையான அளவு. அப்புறம் சாம்பார் பொடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகா ஒரு 2 பெரிய பச்சை மிளகா 2 கீத்தி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு, மஞ்சப்பொடி 1 டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து இதுவும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், வரமிளகாத்தூள் தனி வரமிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் ஒரு டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன். இப்போ இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஒவ்வொரு தக்காளியாக இந்த தலைபாகம் மட்டும் இங்க பாருங்க, லைட்டாக இப்படி ஒரு கீறு, இப்படி ஒரு கீறு. ஏன்னா இது வேக வைக்க போகிறோம், இது இப்படியே உரிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும், அதுக்கோசரம் தான். இப்போ நம்ம எல்லாத்தையும் உரித்து வச்சாச்சு. thakkalithannichutneyக்கு இட்லி தோது வேணுமோ, அதனால் இட்லிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுக்காக இன்றைக்கி இட்லியும் வாத்துருக்கேன். இட்லி வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே இங்கே இன்னொரு பேன் வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்கப்புறம் அந்த தக்காளி எல்லாம் போடணும். தண்ணி நல்லா இந்த மாதிரி பாயில் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் தக்காளி போடணும். சன்னம் பண்ணிக்கோங்க, ஏன்னா கையில் தெரிச்சுட்டா கஷ்டம். இப்போது இந்த கீரின பகுதி இருக்கு இல்லையா, இதை வந்து அடியில் முங்குற மாதிரி வையுங்க, இப்படி போட்டுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் இது வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆற வச்சுட்டு தோலெல்லாம் மெதுவாக எடுத்து வச்சுட்டோம்னா நல்லா ஸ்மூத் ஆகிடும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போது தக்காளியை வந்து நான் அந்த அடுப்பில் போட்டுட்டேன், அந்த சென்டர் கேஸில் போட்டு அதை மட்டும் கொதிக்கிறது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயும் இதையும் மாற்றிட்டேன் பாருங்க. இங்கேயும் சிம்மில் வச்சு இட்லி பானையை இட்லி ஊற்றி வச்சாச்சு. இப்போ அதுக்குள்ளே இதெல்லாம் வதக்கணும். அதனால் இன்னொரு பக்கம் இன்னொரு பேன் வச்சு கடுகு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி. நம்ம எடுத்து வச்சது எல்லாமே கொஞ்சமாக நல்லெண்ணெயை விட்டு வெடிக்க விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் மேலேயே நல்லெண்ணெயை விட்டு ஒரு பரட்டு பரட்டிப்போம். பாருங்க, சும்மா லேசாக பெரட்டிட்டோம். இதை வந்து இப்படி கொட்டிடுவோம் எடுத்து. சும்மா ஒரு லேசாக தான் பெரட்டணும், ரொம்ப வறுக்கெல்லாம் வேண்டாம். அந்த சூட்டுக்கே அது அந்த எண்ணெயில் வந்து இந்த பச்சை மிளகா, அந்த வரமிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் ஃப்ரை ஆனால், லைட்டாக ஒரு ஃப்ரை ஆனால் இன்னும் சூப்பராக குழம்பு நல்லா அந்த சட்னி வந்து சூப்பர் வாசனையாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மெத்தட் பண்ணியிருக்கேன். இப்போது வெங்காயத்தை வறுப்போம். ஏற்கனவே நம்ம தாளிச்சாச்சு, அதனால் இப்போ மறுபடியும் தாளிப்பு வேண்டாம். 3 பெல்லாரி வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கடைசியில் தான் மல்லித்தழை போடணும். இதை பாருங்க, இது வந்து சும்மா தான் நான் ஒரு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பலாம் வறுக்கலாம் இல்லை, போட்டேன் அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு கலர் கலரி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே கிளாஸ் பதத்தை விட அடுத்த பதம் ஒரு மாதிரி ப்ரௌனா, லைட் ப்ரௌனா இது வதங்கட்டும். வதங்கிறது அது ஒரு 10 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த தக்காளி வந்து வேக வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. பாருங்க, குத்தி பார்த்தா இந்த குத்தி பார்த்தா நன்னாவே நல்லா உள்ளே போகிறது ஸ்பூனு. அந்த அளவுக்கு வெந்தால் போகிறோம். இதை நம்ம இப்போ எடுத்துட்டு நல்லா தக்காளியை ஆற வைக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அது உரிக்க வரும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். தக்காளி வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அதுக்குள்ளேயே இது நல்லாவே ப்ரௌனாக வதங்கிடுத்து வெங்காயம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா தக்காளி அரைச்சா விட்டு அந்த சட்னிக்கு ஏற்ற மாதிரி அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இப்போது நம்ம இந்த லைட்டாக எடுத்து வச்சுருக்கோமோ இந்த பொடியெல்லாம், இது எல்லாத்தையும் உள்ளே கொட்டி நல்லா வதக்கி கொஞ்சமாக ஒரே ஒரு டம்ளர் ஜலம் விட்டு இதை கொஞ்சம் நல்லா உள்ளே வந்து கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்க்கணும். வச்சு நல்லா பாருங்க வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த தக்காளி பூரா இப்போ நம்ம கையில் இப்படி உள்ளங்கையில் வச்சுண்டு அழகாக இப்படி தோலை உரிச்சு விடலாம்.
இந்த அப்படியே பூ மாதிரி உரிச்சு வந்துடும். அதனால் இப்படி தாமரைப்பூ மாதிரி அழகாக உரிச்சு வந்துடும். இதை அப்படியே சென்டர் பகுதியை எடுத்து நீங்கள் இப்படி போட்டுடலாம். இந்த தோல்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா தாமரைப்பூ மாதிரி அழகாக வந்துடும், தோல் அதே வந்துடும். அப்புறம் இதாக எல்லா தக்காளியும் இதே மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். எல்லாமே ஸ்மூத்தாக தோல் மட்டும் உரிச்சாச்சு. நம்ம நல்லா அப்படி பாருங்க, நல்லா அழகாக வந்திருக்கு. இதெல்லாம் அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதை விழுமூணு நைஸாக அரைச்சிட்டு வரேன். அரைச்சின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த வதக்கியிருக்கோமோனா அதோடு சேர்த்து இதையும் சேர்த்து வதக்கணும். நான் முதல்ல போய் அரைச்சின்னு வந்துடுறேன். இது நல்லாவே வதங்கியாச்சு. நான் 10 நிமிஷம் ஆஃப் பண்ணிட்டு தான் போனேன். இதை தக்காளியை உரித்து நல்லா மிக்சியில் பாருங்க, நல்லா இப்படி தண்ணி ஆட்டம் மூணு சட்னி பதத்துக்கு அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ இதை இந்த வதக்கலோட நம்ம சேர்த்துட வேண்டியதுதான். இன்னும் கூட கொஞ்சம் ஜலம் விட்டுக்கலாம் அலம்பி. இந்த சட்னி பெரும்பாலும் தண்ணியாக தான் இருக்கும். இதுக்கு வந்து இந்த தள்ளுவண்டிக்காரன் வாசலில் இட்லி தோசை எல்லாம் வியாபாரம் பண்ணுவானோ எல்லாரும் பார்த்துருப்பேன், பெரும்பாலும் பார்த்துருப்பேன். அவன் வந்து இந்த மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் இது தள்ளுவண்டி சட்னின்னு கூட சொல்லலாம். இது கோயம்புத்தூரில் பெரும்பாலும் ரொம்ப நல்லா எல்லாரும் ஃபேமஸாக பண்ணுவாளாமா, நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நம்முடைய thakkalithannichutney பிரமாதமாக ரெடி ஆகிருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா இது வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. தண்ணி சட்னினா தண்ணி சட்னி மாதிரி தான் இருக்கணும். இது வந்து இட்லிக்கு வந்து மேலே ஊற்றிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்டா. பாருங்க, இன்னுமே நான் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். நன்னாவே ஒரு கொதி வரட்டும். இப்போது நம்ம வந்து வெங்காயத்துக்கு தான் உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு தக்காளி அரைச்சி விட்டு நம்ம உப்பு போடலை, அதனால் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போட்டுப்போம். பத்தலைன்னா அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இது ஒரு கொதி வரட்டும். நம்மளுடைய thakkalithannichutney பிரமாதமாக ரெடி ஆகிடுது. பாருங்க, இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இந்த இறக்குற ஸ்டேஜில் இன்னும் கொத்தமல்லி போட்டுடலாம்.
இது பெரும்பாலும் இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சட்னி. இட்லிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் ஆத்துல நான் எப்போ இட்லி பண்ணாலும் இந்த தண்ணி சட்னி தான் பண்ணுவேன். இதில் நீங்கள் சப்போஸ் வெங்காயம் வேண்டாங்கிறவ நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் வெங்காய பிரியர்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். வேண்டாம் எங்களுக்கு வேண்டான்னு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்க, தண்ணியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இது பெரும்பாலும் தண்ணியாக தான் இருக்கணும். இது அப்போ தான் நல்லா இருக்கும் இட்லிக்கு ஊற்றி சாப்பிடும்போது. இதெல்லாம் இந்த அளவுக்கு இருக்கும். நம்ம ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. பாருங்க, ரொம்ப ஜோராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இன்னும் இட்லி பிடிக்காத வாரம் இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாள். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொங்கலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இட்லி வாத்துட்டோம் பாருங்க, இட்லி எடுத்துடலாம். இட்லி வந்தாச்சு. இப்போ நான் இட்லியை எடுத்துட்டு சர்விங் பவுலில் மாற்றிட்டு உள்ளே பார்க்குறேன். பாருங்க, பஞ்சு மாதிரி அரைச்சிருக்கேன் இட்லி. இது வந்து ஒன்றும் இல்லை, 4க்கு 1, 4 புழுங்கரிசி, ஒரு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா கிரைண்டரில் போட்டு அரைச்சி வாக்க வேண்டியதுதான். இது நல்லா நீங்கள் ஊற்றிடலாம். நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். பாக்கி இட்லி எல்லாம் இருக்கட்டும். இது நிஜமாகவே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்க எல்லாருமே. எப்படி நிறைய ஊற்றிக்கணும். ஊற்றிண்டு நல்லா அழகாக அதுக்குள்ளேயே சாம்பார் இட்லி மாதிரி இதை சாப்பிட்டோம்னா அடாடா செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. நிஜமாக எல்லாம் நிச்சயமாக அதில் ட்ரை பண்ணுங்க. இப்படி வச்சு இதை அழகாக இப்படி எடுத்து அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஜோராக இருக்குது இட்லி. இதுக்கு வேணும்னா அவ ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் thakkalithannichutney வேணாலும் கூட அரைச்சிக்கோங்க. பட் வேண்டியது இல்லை, இந்த thakkalithannichutneyயே போதும். வேணும்னா தேங்காய் சட்னி அரைச்சிக்கோங்க. ஃபேன்டாஸ்டிக்காக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. அதனால் இதை வந்து நிச்சயமாக எல்லோரும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.